இரட்டை இலை சின்னத்தை பெறுவதற்காக தேர்தல் ஆணையத்திற்கு லஞ்சம் கொடுக்க முயன்றதாக கூறப்படும் குற்றச்சாட்டில் எந்தவித முகாந்திரமும் இல்லை என பாரதிய ஜனதா கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் திரு சுப்பிரமணியன் சுவாமி தெரிவித்துள்ளார். காஞ்சிபுரத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய போது இதனை தெரிவித்த திரு சுப்பிரமணியன் சுவாமி, தமிழகத்தில் கட்டுக்கோப்பான ஆட்சி நடைபெற்று வருவதாக குறிப்பிட்டார்.
இந்த எஃப்ஐஆர் போட்டதில் எனக்கு புரியறதே இல்லை. வந்து இதில் எந்த என்ன எந்த பேசிஸ்லேருந்து எஃப்ஐஆர் போட்டிருக்கான்னு சொல்கிறா. வந்து ஊழல் லஞ்சம் கொடுத்தா எலெக்ஷன் கமிஷனுக்கு முயற்சி சாதகமாக வந்து டெசிஷன் கொடுக்கறது, யார்கிட்ட கொடுத்தான்னு சொல்கிறது இல்லை. யாரை பிடிச்சாலும் அவர் சொல்கிறார் நான் ஒன்று எனக்கு வந்து எலெக்ஷன் கமிஷன் யாரும் தெரியாதுன்னு. தினகரன் சொல்லி பண்ணால் அதுவும் நிரூபிக்கப்பட முடியல. அதனால வந்து இப்போ வந்து ஒரு எஃப்ஐஆர் போடுறது ரொம்ப சுலபம் நம்ம நாட்டில். யார் வேணால் போய் ஒரு குற்றம் சொல்லலாம். இது நான் நான் தெருவில் பார்த்தேன், ஒரு இந்த இந்த ஆள் வந்து இன்னொரு ஆள் வந்து கொலை பண்ணியிருந்தான்னு, உடனே எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் ஆகிடும். அந்த ரெஜிஸ்டர் வந்து அது வந்து ஒரு சார்ஜ் ஷீட் மாதிரி அதை ஒத்துக்கக்கூடாது.